ஹலோ கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை இது ரெண்டாவது சர்வீஸ் வந்துருச்சுங்க. அதனால் ஷோரூம் கூட வந்திருக்கோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. தண்ணீர் பந்தல்லேருந்து பீளமேடு ரோட்டில் இருக்குங்க. வண்டி உள்ளே போய் ஷோரூம்குள்ளே பார்த்தா நிறையா வண்டி இருக்குது. நிறையா வண்டி குப்பை மாதிரி நிறுத்தி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வண்டியை வாட்டர் சர்வீஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கம்பெனி ஃபுல்லாக வளைச்சி ஃபோட்டோ எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பார்த்தேன், உள்ளே போய் ஷோரூம்குள்ளே போய் பார்த்தா வண்டி எல்லாம் மேலே தூக்கி வச்சு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வண்டியை ரிப்பேர் பண்ணணுன்னு கோயம்புத்தூருக்கு வாங்க. தண்ணீர் பந்தல் பீளமேடு ரோட்டுக்கு வாங்க. நல்லா அடுத்து நம்ம வண்டி சர்வீஸ் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வண்டியை பார்த்தா மேலே அந்த இடத்துல பறக்க விட்டு 4 டயர்லாம் கழட்டி விட்டு உள்ளே ஆயிலெலாம் க்ளீன் பண்ணிட்டு புது ஆயிலெலாம் ஊற்றிட்டு நல்லா ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நம்ம வண்டியெலாம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு கையில் கொடுத்தாங்க. கடைசியில் பில்லை பார்த்தா 11,500 ரூவா பில்லு போட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னு ஒன்றுமே புரியலைங்க. அப்படி எந்த வேலையுமே செய்யலை, வெறும் ஆயில் ஃபில்டர் மட்டும் தான் கழட்டி போட்டாங்க. ஆனால் நல்லா வேலை செஞ்சு கொடுத்துட்டாங்க. வண்டி இப்போ நல்லா ஓடுது. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப்.